நீங்கள் வந்து பழி போடுறதுலேயே இருக்கீங்க. பழி போடுறதுல இருக்காதீங்க, போராடுங்க, தப்பு கிடையாது. இந்த அரசு நமக்கானது, நம்ம போராடுவோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை களைவோம். அதை விட்டுட்டு அரசியல் அறிவே இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து எனக்கு சிஎம்மா நான் ஆக்குவேனா? நான் எனக்கு அந்த சிஎம் கீழே உட்காருவேனா? அரசியல் அறிவு, ஒரு பொதுக்கூட்டம் எப்படி போடணும், ஒரு பரப்புரை நிகழ்ச்சி எப்படி நடத்தணும், அதுக்கு முன் பிளானிங்கே இல்லாமல் பண்ணின ஒரு ஒருத்தர் ஒருத்தரை வந்து இந்த சிஎம் ஆக்கிட்டு அவருக்கு கீழே நான் உட்காரணுமா? நாளைக்கு இவர் எப்படி ஆட்சி பண்ணுவார்? தெரியாது. ஜென்ரல் நாலேஜ் வேணாம். சின்ன சின்ன வயசுலேருந்தே எந்த களத்துலையும் நின்னவர் கிடையாது. எந்த ஒரு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பேரழிவு இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் எதுக்குமே குரல் கொடுத்தவர் கிடையாது. சாதாரண ஆணவ கொலைக்கு குரல் கொடுக்க முடியல, பயம். அதை தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ஸ் போட முடியல. அந்த மற்ற ஜாதிகளில் உள்ளவங்களாம் அந்த மேற்பட்ட ஜாதின்னு சொல்லப்படுகிற அவங்கள நிறையாவே அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க தப்புன்ட்டு. ஆனால் ஒரு இந்த இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே சிஎம் ஆகணும்னு நினைக்கிறவர்.